வணக்கம், என்னுடைய பேர் சாரா. நான் எண்ணூர்லேருந்து வரேன். நான் இந்த இடத்துல 3 மாதமாக வந்துட்டுருக்கேன். எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இந்த வலது கை எலும்பு முறிவு வந்தது. எல்லோரும் என்னை டாக்டர்கிட்ட போயிட்டு ஆப்ரேஷனுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆப்ரேஷனுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. எனக்கு எல்லோரும் இங்கே ரெஃபர் பண்ணதுனால நான் இந்த இடத்துக்கு வந்தால் நல்லாகுன்ற ஒரு ஃபெய்த்தோடு இங்கே வந்தேன். அதை போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு கை தூக்க முடியுது, எலும்பு எல்லாம் நல்லா ஒன்றா கூடிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேரை நான் வந்து இங்கே ரெஃபர் பண்ணணும் நான். ஏன்னா அவ்வளோ நல்ல டாக்டர்ஸும் அருமையான ஐயா வேலுமணி சார் ரொம்ப பொறுமையாக நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. மற்றபடி doctor Raja sir, doctor Nancy madam, இன்னும் இருக்கிற அத்தனை பேரும் கட்டு பிரிக்கிறவங்கலேருந்து க்ளீன் பண்ணுறவங்கலேருந்து எல்லோரும் நல்ல ஒரு அன்பாக பழகுறாங்க. நல்லா நம்மளுக்காக எல்லாத்தையும் அவங்க வேலை செய்கிறோன்றது இல்லாமல் தன்னுடைய சகோதர சகோதரி மாதிரி பார்த்து நல்லா பண்ணுறாங்க. நல்லா இருக்குது இங்கே. அதனால் யாராக இருந்தாலும் எலும்பு முறிவுன்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கு தெரிஞ்சவங்களே போயிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அந்த ராடு வச்சது நிமித்தமாக இன்ஃபெக்ஷன் ஆகி மறுபடியும் ரீ ஆப்ரேஷனு ராடை எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கான காரியமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், 3 மாதம்தான் எனக்கு கட்டு போட்டாங்க. இப்போ கட்டு பிரித்தாச்சு. எல்லா வேலையும் நான் செய்கிற அளவுக்கு என்னுடைய ஏஜ் பார்த்தீங்கன்னாக்கா அபோவ் 50க்கு மேலே தான், 50க்கு மேலே இருக்குது என்னோடய ஏஜ். ஆனால் எலும்பு கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்லா எனக்கு கூட வச்சு எனக்கு நல்ல சிகிச்சை கொடுத்ததுக்காக இந்த புத்தூர் கட்டு வேலுமணி ஐயாவுக்கும் மற்றவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.